வேணாம் மாப்ள, சொன்னா கேளு. ஏ.ஆர். ரஹ்மான் கெஞ்சியும் கேட்காத ஜீவி, தோண்ட தோண்ட வரும் விஷயங்கள். தமிழ் சினிமாவுல இப்ப ரொம்பவே பரபரப்பா ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிற விஷயமே gvprakash மற்றும் saindhaviயோட விவாகரத்து தான். இவங்க ரெண்டு பேரும் பல வருஷமா காதலிச்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுது. அதோடு திருமணமாகி பல வருஷங்களுக்கு அப்புறமா தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கும் நேரத்துல இப்படி ஒரு அறிவிப்பை ரெண்டு பேருமே வெளியிட்டு இருக்கிறது பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. அதாவது தமிழ் சினிமாவுல முன்னணி இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருக்கிற gvprakash இசை புயல் ஏ.ஆர். ரஹ்மான் அவங்களோட அக்கா மகன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஏ.ஆர். ரஹ்மானோட இசை எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்குதோ அதே போல ஜிவி பிரகாஷோட இசைக்குமே மற்றொரு தரப்பு இருக்கிறாங்க. அவரோட பாடலுக்குமே டை ஹார்ட் ஃபேன் ஃபாலோவர்ஸும் இருக்கிறாங்க. அதே போலதான் saindhavi பாடின பாட்டுக்கும் அவங்களோட குரலுக்கும் தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறாங்க. இப்படி இசையில தன்னோட அடுத்த கட்ட படிகளை நோக்கி போய்கிட்டு இருந்த gvprakash திடீர்னு நடிக்கவும் ஆரம்பிச்சாரு. அதுவும் அவரோட ஆரம்பத்துல நடிச்ச படங்கள் எல்லாமே கிசுகிசுகளை கொண்டு இருந்துச்சு. அதோட அவர் நடிக்கிற எல்லா படத்திலையுமே படம் முழுசாவே நடிகைகளோட நெருக்கம் காட்டுற காட்சிகள் அதிகமா இடம்பெற்றிருந்துச்சு. மேலும் கடைசியா gvprakash நடிப்புல வெளியான டியர் மற்றும் கல்வன் ஆகிய ரெண்டு திரைப்படங்களுமே பெருமளவிலான வரவேற்பை அவருக்கு பெற்றுத்தரவே இல்லை. முன்னதா தன்னோட பள்ளி பருவத்தோட தோழியாயிருந்து அதுக்கப்புறமா காதலிச்சு saindhaviய gvprakash திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்போ பல வருடங்களா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட சமந்தா, நாக சைத்தன்யா, தனுஷ், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தம்பதிகளை போலவே இவங்களும் விவாகரத்தை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறது தமிழ் சினிமா பிரபலங்களுக்கே ரொம்பவே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. அதுவும் இவங்களோட விவாகரத்து குறித்த தகவல்களை இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல ஒரே டைம்ல பதிவிட்டு இருந்தாங்க. அதுலயுமே நீண்ட யோசனைக்கு அப்புறமா saindhaviயும் நானும் திருமணமாகி 11 வருஷங்கள் கழிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர மரியாதையை காத்துக்கிட்டு எங்க மன அமைதிக்காகவும் மேம்பாட்டுக்காகவும் பிரிந்து செல்ல முடிவு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டு தங்களோட விவாகரத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே மன அழுத்தம் மற்றும் மன அமைதிக்காக அப்படிங்கிற கருத்தை முக்கியத்துவப்படுத்தி அதுக்காகவே விவாகரத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதோட பின்னணியை விசாரிக்கிறப்ப ஜிவி பிரகாஷோட தாய் வேறு மதத்திற்கு மாறியதும் ஆனா saindhaviயோட வீட்டார் முழுக்க முழுக்க ஒரு இந்துவா இருந்திருக்கிறதாலையும் இரு குடும்பத்துக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்ததோட ஜிவி பிரகாஷும் இசையை தவிர்த்துட்டு படங்கள்ல நடிச்சிட்டும் அந்த படங்கள்ல நடிகைகளோட அதிகமா நெருக்கம் காட்டிட்டு வர்றதாகவும் வெளியான செய்திகள்னாலையும் குழந்தை பிறந்ததுமே gvprakash நடவடிக்கைகள் எல்லாமே சரியில்லை அப்படிங்கிற மனக்கசப்பு, இதனால குழந்தைக்காக ரெண்டு பேருமே ஒன்னா வாழ முயற்சித்தும் ரெண்டு பேர்னாலையும் முடியல. அதுக்கப்புறமா தான் அவங்களோட மன நிம்மதிக்காக இது போல விவாகரத்து முடிவு அவங்க எடுத்திருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்குது.
மேலும் ஜிவி பிரகாஷோட மாமாவான ஏ.ஆர். ரஹ்மான் விவாகரத்தெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சில அறிவுரைகளை சொல்லியுமே இவங்க ரெண்டு பேரும் அவங்க எடுத்த முடிவுல உறுதியா நின்னு இருக்கிறாங்க. விவாகரத்து கண்டிப்பா வேணும் அப்படிங்கறதுல உறுதியா நின்னு இருக்கிறாங்க அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் வேறு தெரிவிச்சிருக்கிறது சமூக வலைதளம் முழுவதுமே பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது.